எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள், திருவோண நட்சத்திரம். இன்றைய தினம் கரிநாள், தசமி வளர்பிறை, விஜயதசமி. இன்றைக்கு சிறு சர்வதேச அகிம்சா தினம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரலும் தசமி, பின்பு ஏகாதசி திதி. இன்றைய யோகம் சுகர்மம் நாமயோகம். இன்றைய கரணம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை, மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, சுக்கிரன், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நம்ம வழக்கமா நம்மளோட ராசி பலன்ல ஏதேனும் ஒரு மக்களுக்கு எந்த வகையில் ஒரு பயன் தரக்கூடிய விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று ஆர்வப்பட்டு தினந்தோறும் சொன்ன அந்த பலன் எனக்கு கிடைத்திருக்கிறது. எப்படின்னா அனைவரும் அதை கண்டு பாராட்டி மகிழ்ந்து ரசித்திருக்கிறீர்கள். நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அந்த நேயர்களை வணங்கி மகிழ்கின்றேன். அதோட ராஜநிலை குழுமத்தின் ஆசான் ராஜசேகர் ஐயாவும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, ஏன்னா குருவோட நாளில் ஒரு குருவை வணங்குறது சிறப்பு. எனக்கு முதல் முதலில் ஜோதிடம் தட்டு தந்த ரவி ஐயாவையும் போற்றி மகிழ்கின்றேன். இப்போ திருவோண நட்சத்திரம் இன்றைய நாள்ல, இப்ப திருவோண நட்சத்திரம்னாவே பெண்கள் மிகவும் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய எப்பேற்பட்ட பெண்ணின் ஒரு ஆசை என்னன்னா, நகை வாங்குதல், பொன்னகை, புன்னகை மீது ஆசை கொள்ளாத பெண்கள் உண்டு. ஆனால் பொன்னகையின் மீது ஆசை கொள்ளும் மாதர்கள் மகளிர்கள் உண்டு. அவர்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ். இப்ப திருவோண நட்சத்திர பெண்கள் அவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒரு மண் உண்டி வாங்கி அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அதில் இது நகை வாங்குவதற்காக அப்படின்னு ஒரு சிறு சேமிப்பு ஒரு ரூபாயிலிருந்து எவ்வளவு ரூபாய் எவ்வளவு ரூபாய் வேணாலும் எடுத்து வைக்கலாம். அதுவும் இரட்டைப்படையில் ரெண்டு நாலு ஆறு எட்டு அந்த மாதிரி நம்மளோட அடிப்படை எது பிளஸ் ஆகணுமோ அதை போட்டிங்கன்னா செல்வம் சேரும். அதே மாதிரி நகைகள் வாங்குவது உங்களுக்கு இந்த நாள்ல நீங்க நகை வாங்கணும். நீங்க திருவோண நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திர வருநாளில் சேமிப்பு அல்லது நகை வாங்குதல் இது போன்ற விஷயங்கள் ஈடுபடுவது மிகுந்த, அதாவது அந்த அந்த நேரத்துல அந்த நாள்ல வாங்கக்கூடிய நகை உங்களுடைய பாரம்பரியம், உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு அது பயனுள்ள ஒரு பொருள் சேர்க்கையாக இருக்கும். செய்வோமா? சரி, இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு போவோம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, நீங்க என்னதான் உழைச்சாலும் வெற்றி பெறலையேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க எல்லாருக்குமே இனி பொற்காலம் தான். இன்றைய நாள் ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். வெற்றி வாகை சூடி மகிழ்கின்ற ஒரு நல்ல நாள் இன்று. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சி, கேளிக்கை, கொண்டாட்டம் இதற்கு குறைவில்லை. அமோகமான வரவு, ஏராளமான ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கிரக நிலவரங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. அற்புதமான பொழுது. இந்த நேற்றைய சூழல் இன்று மாறிவிட்டது. இன்றைய நாளை தெளிவாக பயன்படுத்தி மகிழ்ச்சியாக வாழுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சந்திரன் அஷ்டமத்துல இருக்கிறதுன்றதை விடவும் மற்ற கிரகங்களோட இணைவும் சரியா இல்லை. உங்களோட மனநிலையிலே கொஞ்சம் மாற்றம் இருக்கு. நீங்க என்னதான் யோசிச்சாலும் அந்த யோ அந்த வேலை நடக்கலையேன்ற மாதிரி வருத்தப்பட்டு கொண்டு போய் கொஞ்சம் அகலக்கால் விரிக்காமல் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட்டு நடத்தினால் இன்றைய நாளை நீங்கள் பகை இல்லாமல் பயணிக்கலாம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை உண்டு. ஆனால் கைப்பொருள் தவறுதல் அல்லது கைப்பொருளை வைத்துவிட்டு தேடுதல் போன்ற அமைப்பு இன்று இருக்கிறது. சற்று கவனம், எச்சரிக்கை. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் ஒருவித மன பயம், மன போராட்டம், அச்சம், தெளிவில்லாத நடவடிக்கைகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இன்னைக்கு வரும். தடுமாற்றம் உண்டு. நிறைய இன்னைக்கு நிறைய பிளான் பண்ணியிருந்தேனே, இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு, இன்னைக்கெல்லாம் இப்படி சொல்றாங்களே அப்படின்னா கிரக நிலவரத்தை சொல்கிறோம், புரியுதுங்களா? அதுல உங்கள் நிலவரத்தை நீங்க பார்த்துக்கணும். இதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்குன்றது ஜோதிடம், புரியுதுங்களா? வெயில் காயம்தான், கொடை கொண்டு போக சொல்வது பரிகாரம். இதுதான் தின தினப்பலனோட அடிப்படையே. அதனால கோச்சார கிரகங்கள் சற்று நன்மை தரக்கூடிய அமைப்புல இல்லை. அதனால கவனமா இருக்கிறதுன்றது ஒரு பெரிய நல்ல விஷயம் தானே.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். சூரியன் புதன் சேர்க்கை, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய். அதாவது ரொம்ப ரொம்ப கோபங்கள் அதிகமா வரும். உடனடியாக எடுத்த முடிவை எடுத்த மாதிரி சாதிக்கணுன்ற ஒரு அமைப்பு இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை லக்ன ராசிக்குள்ளே செவ்வாய் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி நமக்கு என்னென்ன வகையில் லாபஸ்தானாதிபதி அல்லது ஒரு தொழில் ஸ்தானாதிபதி நமக்கு நாள்ல இருக்கிறது வந்து ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் வளர்ச்சியும் தேடித்தரக்கூடிய ஒரு நாள். ஆனால் இந்த நாள்ல வந்து முயற்சி செய்யணும். ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வீட்டுல இருந்தா ஒண்ணும் நடக்காது. நீங்கள் முயற்சி செய்ய செய்ய வெற்றி அடைவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை எல்லா வகையிலும் ஒரு பிளஸ்ஸான நாள். ஆனால் சற்று ஒரே விஷயம் மட்டும்தான், பயணங்கள்ல செல்லும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். அனுகூலகரமான செய்திகள் வந்து சேரும். ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். புரட்டாசியில் எப்படி சார் மாறுறது அப்படி இல்லைங்க, மாறுவதற்குண்டான வழி. இப்போ ஒரு ஜோதிடத்தில் சொல்றோம், இந்த பிரச்சனை தீரும்னு சொன்னா எப்படி தீரும்? தீர்வதற்கான வழி கிடைக்கும். அதுதான் வந்து ஜோதிடம். இந்த கலையில வந்து எல்லாமே சொல்லலாம். இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்க அனுகூல பலன்களை சந்திப்பாங்கன்னா சந்திப்பாங்க. தன்னால் போகும்போது பூட்டி இருக்கும், இன்னைக்கு போகும்போது திறந்திருக்கும். இவ்வளவுதான் விஷயமே. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் எவ்வளவுதான் எஃபெக்ட் போட்டாலும் எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுவும் திருவோண நட்சத்திரம் மகரத்துக்குள்ளேயே பயணம் பண்ணும்போது சில மனக்குழப்பங்கள் உண்டு. அதாவது மனக்குழப்பம்னா இது நடக்குமா நடக்காதான்றதுலாம் வேலை இல்லை, புரியுதுங்களா? சிவாய எனும் சொல்பவருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. ஆஹ் ஐயா தான் சொல்லுவார், அபாயம் இல்லைன்னா அப்ப கரண்ட்டை போய் தொட முடியுமா? அதெல்லாம் கிடையாது. அபாயம் எல்லாம் சிவனை நினைக்கும் போது எல்லா வகையான முக்தி பலன்களும் கிடைக்கும். அது திருவோணத்தை பொறுத்து எஸ்பெஷலி அம்பாளும் ஐயனையும் சேர்ந்து வணங்கி வர இந்த நாள் சிறப்பான ஒரு நல்ல நாளாக திகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு போட்டி பந்தயங்கள் வெற்றி, ஒரு சிறப்பான ஒரு முயற்சி முன்னெடுப்புகள்ல உண்டு. அதே மாதிரி ரொம்ப கனிவா நண்பர்கள்ட்ட ரொம்ப நீங்க வந்து அதிகபட்சமான உறவுல பழகக்கூடாது. என்னை பொறுத்தவரையிலும் கும்பத்தை பொறுத்தவரையிலும் யாரையும் அதிக அளவு நம்பவும் கூடாது, அதிக அளவு நம்பாம இருக்கவும் கூடாது. தாமரை இலை மேல் தண்ணீர் போல் வாழ்ந்தால் கும்பத்திற்கு என்றும் கேடு கிடையாது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர் திடீர்னு போய் டக்குன்னு அட்டாச்மெண்ட் ஆயிடுவாங்க. அதுல ராசிக்குள்ளேயே ராகு இருக்கு. பிரம்மாண்டத்தை யோசிச்சுங்க, யாராவது ஏதாவது சொன்னா அதை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால வந்து இந்த நாளில் போட்டி பந்தயங்கள் வெற்றி உண்டு. கவனம், எச்சரிக்கை, வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் அந்த நாள் சிறப்பான நாள். இறைவனே நேரில் வந்து உங்களுக்கு பதில் சொல்றார் மாதிரி. ஏன்னா மீனம் வந்து நான் ரொம்ப போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும், துன்பம் நடந்து கொண்டே இருக்கிறது, எப்பொழுது என் வாழ்வு மாறும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற மீனராசிக்காரர்கள் இனி வரும் காலம் சிறப்பான காலம். அதை வந்து நம்ம பயன்படுத்துற விதத்துல தான் இருக்கு. புரியுதுங்களா? இறைவனை நாடுங்கள், எல்லா வித வெற்றியும் கிடைக்கும். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு சித்திக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.